கேரளாவில் சபரிமலையில் நாற்பது லட்சத்தை பக்தர்கள் தாண்டி சாதனை படைத்தது. ஞாயிற்றுக்கிழமை நிலவரப்படி மொத்தம் முப்பத்தொன்பது லட்சத்து இரண்டாயிரத்து அறுநூற்று பத்து ஐயப்ப பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்துள்ளனர். கடந்த ஆண்டு இதே காலத்தில் முப்பத்தைந்து லட்சத்து பன்னிரண்டாயிரத்து அறுநூற்று தொன்னூற்றொன்று பக்தர்கள் என்ற சாதனையை முறியடித்துள்ளனர். மகரவிளக்கு பண்டிகைக்கு இன்னும் ஒரு வாரமே உள்ள நிலையில் பார்வையாளர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க அதிகாரிகள் தயாராகி வருகின்றனர். அன்றைய தினம் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த போலீசார் சிறப்பு நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். கூட்ட நெரிசலை தடுக்க ஸ்பாட் புக்கிங்கை முற்றிலுமாக நிறுத்த வேண்டும் என்றும், பம்பைக்கு பக்தர்கள் செல்ல அனுமதிப்பதற்கு முன் நிலக்கல்லில் ஆய்வு நடத்துவது குறித்து ஆலோசித்து வருகின்றனர். சத்திரத்திலிருந்து நுழையும் நேரத்தில் மாற்றம். அதிகரித்து வரும் பக்தர்களின் எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு சபரிமலை மகரவிளக்கு மகோத்சவத்திற்காக சத்திரத்திலிருந்து புல்லுமேடு செல்லும் பக்தர்களின் நுழைவு நேரத்தை அதிகாரிகள் மாற்றி அமைத்துள்ளனர். புதிய நுழைவு சாளரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை, முந்தைய நேரமான காலை ஏழு முதல் மதியம் ஒன்று மணி வரை மாற்றப்பட்டுள்ளது. இந்த மாற்றம் தாமதமான நேரங்களில் வனப்பாதையில் பாதுகாப்பு மற்றும் கூட்டத்தை நிர்வகித்தல் குறித்த கவலைகளுக்கு விடையிறுப்பாகும். இதற்கிடையில் அழுதகடவு மற்றும் முக்குழி வழியாக நுழையும் நேரம் மாறாமல் மாலை நான்கு மணி வரை பக்தர்கள் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுகிறது. மகரவிளக்கு ஸ்பாட் புக்கிங் ஜனவரி பதினைந்து தேதி வரை ஐந்தாயிரம் நபர்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள். மகரவிளக்கு விழாவின் போது மக்கள் கூட்ட நெரிசலை தடுக்கும் வகையில் சபரிமலையில் புதன்கிழமை முதல் ஜனவரி பதினைந்து இம் தேதி வரை தினமும் ஐந்தாயிரம் பேர் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும். சபரிமலையில் திருவிழா காலங்களில் கூட்டத்தை திறம்பட நிர்வகிப்பதற்கான கேரள உயர் நீதிமன்றத்தின் உத்தரவைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு makara jyothi நாள் ஜனவரி பதினான்கு அன்று வருகிறது. ஜனவரி பன்னிரண்டு அன்று மெய்நிகர் வரிசையில் முன்பதிவு செய்வதற்கான வரம்பு அறுபதாயிரம் ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி பதிமூன்றாம் தேதி ஐம்பதாயிரம், ஜனவரி பதினான்காம் தேதி நாற்பதாயிரம். பக்தர்கள் மலையில் முகாமிட வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வழக்கமாக ஜனவரி பத்தாம் தேதி முதல் பர்ணசாலைகளில் பக்தர்கள் ஜோதி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இது மட்டுமின்றி பம்பைக்குள் பக்தர்களை அனுமதிக்கும் முன் நிலக்கல்லில் பக்தர்களை போலீசார் ஆய்வு செய்வார்கள். பர்ணசாலைகளில் காத்திருக்கும் பக்தர்களின் சமையல் மற்றும் இதர செயல்களை கட்டுப்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களை காவல்துறை செயல்படுத்தும்.